Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் அவர் மீன ராசியில் வக்கரமாகிறார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ஒரு ஸ்டெப் தான் இருக்கிற வீட்டிலே பின்ன வர்றாரு, வந்து நமக்கெல்லாம் என்ன மாதிரியான பலங்களை செய்ய போகிறார், இதுதான் பார்க்குறோம். இங்கே மீன ராசியில் அவருடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் தான் இந்த 4.5 மாதங்கள் அவர் சஞ்சாரம் பண்ணி நமக்கு பலன் செய்ய போகிறார். அப்போ குரு பகவானே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய 6ஆம் இடத்துல அவர் வக்கரகதியில் இருக்கார். அப்படி பார்த்தாலே முதல்ல இந்த பலன் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் வேலையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு ஃபஸ்ட்டு இதை செய்வார். ஸோ வேலையை அப்படின்னாலே சர்வீஸ் தான். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் இருக்கலாம், அல்லது ஏதாவது ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கலாம், நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகளில் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், ஆர் எம்என்சியில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. வேலை இருக்கா, ஜாப் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். நான் பார்க்குற வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நான் பார்க்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்கங்கிறவங்களுக்கும் வேலை உண்டு. எனக்கு வயசாயிருச்சு, நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்களுடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் தகுந்த வேலை இது அத்தனையுமே இந்த வக்கரகதியில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் கிடைப்பார், கொடுப்பார். உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்க தவற மாட்டார். அது மட்டுமல்ல, வேலையில் நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் உங்களுக்கு வேலையை கொடுத்தால் மட்டும் பத்தலை, வேலைக்கு நீங்கள் பெரிய லெவலில் முயற்சி பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, அந்த வேலையை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வேலையை கொடுத்த சனி பகவான் வேலையை தக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கான தகுதியை உருவாக்கி கொடுக்குறேன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, பட் போஸ்டிங் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள், இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆனால் கூட ஆர்டர் வரதில் பிரச்சனைகள், இப்படி நடைமுறையாக நிறைய நல்ல பலன்களை செய்யக்கூடியவர் தீய பலன்களையும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். ஏன்னா சனி உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
அப்படி இருக்கிறது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம். ஸோ இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் குரானிக்காக டிசீஸ் இருக்கோ அது அதிகப்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாருக்கெல்லாம் உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கோ பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த காலங்களில் பண்ணிடுங்க. அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை கவனித்து பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அவருடைய வக்கரமான காலத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. அது பின்னாடி பெரிய லெவலில் நீங்கள் வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்களை உருவாக்கும். இந்த காலகட்டங்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப நார்மல். அதுலேயும் குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மேரிட்டல் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் உண்டு. ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு விரயம், நஷ்டம் அல்லது பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இதெல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெரிய லெவலில் சுருட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி போடுறது இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். பட் இந்த காலங்களில் யாரெல்லாம் அப்ராடு போகணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ உங்களுடைய வெளிநாட்டு பயணத்தில் ஒரு பிரேக் ஏற்பட்டு பயணம் தொடரும். பட் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அமையும். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கேங்கிறவங்க, க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க, சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு உண்டு. நீங்கள் வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வக்ர சனியால் ஏற்படக்கூடிய பலன்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு அல்லது சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. எதிர்பாராத பயணம் இருக்குது. ரொம்ப அவசர அவசியம் அதனுடைய ட்ராவலெல்லாம் யோசித்து நீங்கள் செய்யுங்க. இந்த காலத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனம். ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, யூக வணிகங்கள் எல்லாமே சுமாராக இருக்குது.
இந்த காலத்துங்களை விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் இல்லை. பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சுமார் நீங்கள் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலங்களில் வேண்டாம். எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் எதுவும் இல்லை. ஸோ கையில் பணம் பொருள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. நல்லா அடக்கி வாசிங்க. பிஸ்னஸில் இந்த 4.5 மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களா, உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மி. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸில் யாரையோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு இருக்கீங்களோ, பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டமடைவீங்க. அல்லது பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் கம்மியாக இருக்குது. அது லாக்காக இருக்கிறதா நல்லது. அது வந்தால் உடல் ஆரோக்கியம் சுமாராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அத்தனை வெளிநாட்டு தொடர்புகளும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த காலங்களில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் கூடும். நியூ அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஒருவேளை நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா கவனமாக இருங்க. எதிரிகளால் தொல்லைகள், தேவையற்ற பண பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த காலங்களில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்குமானா பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுடைய எதிரிகளால் மறைமுகமான தொல்லைகளை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கேஸ் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். நாம் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த காலங்களில் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக பைரவர், ஆஞ்சநேயர், தன்வந்திரி பகவான் அத்தனை தெய்வங்களையும் சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். நன்றி, வணக்கம்.